ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க, ஒரு சில காயெல்லாம் நம்ம என்ன தான் செஞ்சாலும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இறங்கவே இறங்காது. அந்த மாதிரி ஒரு காய் தான் எங்கள் வீட்டில் கொத்தவரங்காய். அது வந்துட்டு நான் கொடுத்து இறக்குறதுனா ரொம்பவே கஷ்டமான விஷயம். சரி, அதில் இன்றைக்கி புளிக்குழம்பு செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குழம்பு ட்ரை பண்ணேன். நார்மலாக காய் போட்டு கட் பண்ணி வச்சா என் பையனுக்கோ என் ஹஸ்பண்டுக்கோ கொஞ்சம் இறக்குறது கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதில் ஒரு டிஃப்ரென்சியேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிட்டேன். நான் ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கொத்தவரங்காவை அதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது இந்த கொத்தவரங்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ இந்த கொத்தவரங்காய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதை ஒரு தனி பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு இல்லைங்களா, இல்லை எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் இன்னமும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பூண்டு நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நம்ம புளிக்குழம்புனாலே நிறையா பூண்டு யூஸ் பண்ண இல்லையா, இதில் வேறு இன்னும் கொத்தவரங்காய் வேறு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் அடுத்தது. சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்தால் நம்ம அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணி இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே சூப்பராக வதங்கினதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளும் மிளகாய்த்தூளும் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்கள் காரம் செக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அதே போல் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த நம்ம ஆட் பண்ணியிருக்க பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். அது கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தவரங்காய், அதை எடுத்து ஆட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சூப்பராக வந்துட்டு மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இதுலேயே கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னு ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள். எடுத்ததுமே வந்துட்டு புளி தண்ணி ஆட் பண்ணும்போதே டோட்டலி எல்லா தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். புளி தண்ணியை ஆட் பண்ணி அந்த தண்ணி நல்லா கொதித்து அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வேணுமான தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக எல்லாம் வந்துட்டு கொதித்து வந்துருச்சு. கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், அது சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். புளிக்குழம்புக்கு வந்துட்டு நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். இவ்வளோ நாளாக ஆட் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் கொஞ்சமாக புளிக்குழம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இதிலேருந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு அந்த வெல்லமும் ஆட் பண்ணதுக்கப்புறம் சூப்பரான ஒரு ஸ்மெல் வந்துட்டுருக்கு. நான் போய் இதை சாதத்தை கூட என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.